வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களை பற்றி சொன்ன விடயம். ஸோ இப்போ இந்த டைமில் தலைவரை பற்றி ஆக்சுவலாக மணியண்ணா அவர்கள் தீவிரமான தலைவர் ரசிகர். பட் இந்த டைமில் தலைவர் சம்பந்தமாக வீடியோ போடக்குள்ள அதோட தாக்கம் இன்னும் வேற மாதிரி இருக்கு. சரி, அது என்ன விடயம் அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் மணி மாஸ்டர் அவர்கள் ஆஸ்திரேலியா பயணம் தொடர்பாக போட்ட ஒரு பதிவு ஒன்று பல பேர் கேட்டுக்கொண்டிருந்தீங்க, அது என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது ஜனனி அவர்கள் ஹைதராபாத்தில் அப்படின்ற மாதிரி ஒரு விடயம். ஸோ தலைவர் அவர்களுடைய நடிச்சு கொண்டிருக்க நடிக்க போகிற படம் கூலி படத்தோட டீமும் ஹைதராபாத் போயிருக்காங்க, ஜனனியும் ஹைதராபாத் அப்படின்றாங்க. சரி, அதுக்குள்ளே இருக்கிற உண்மை என்ன அப்படின்றத வந்து பார்த்துடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில அர்ச்சனா அவர்களுடைய ரசிகர்கள் சொன்னாங்க, இங்க பாரு ரவீனா வந்து நிக்ஷனோட பேசுறாங்க, இந்த போட்டோ போடுறாங்க, அப்ப நீ ஏன் ரவீனா பத்தி பேசுற அப்படின்னு. சரி, நம்ம அதுக்கும் வந்து பதிலை வந்து சொல்லிடுவோம், சரிங்களா? ஓகே, ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய மணி மாஸ்டர் அவர்கள், மணி அண்ணா அவர்கள் தீவிரமான தலைவர் ரசிகர். எங்க தலைவரோட அவர்களுடைய ஷூட்டிங் நடக்குதோ அங்க போக முடிந்தா போய் தலைவர் கூட போட்டோ எடுப்பது மணி மாஸ்டர் அவர்கள் அந்த அளவுக்கு வருத்தனமான ரசிகர் நம்ம நம்மளை போல, சரிங்களா? அவருடைய விருப்பமும் தலைவர் படத்துல ஒரு கொரியோகிராஃபராகவோ அல்லது ஒரு அவர் கூட ஒரு ஒரு பாட்டுக்கு வர்றதாகவோ இல்லை அவரோட ஸ்க்ரீ நடிப்பதோ அவருடைய பெரிய விருப்பம், சரிங்களா? அப்படி இருக்கக்குள்ள இப்ப சாண்டி அண்ணா அவர்கள் கூலி படத்துல எனக்கு தெரிந்த வரைக்கும் நடிகராகவும் பண்றார், சில விடயங்கள் கொரியோகிராஃபும் கொரியோகிராஃபராகவும் பண்றாரு அப்படின்ற மாதிரி. பட் இனிமேல் தான் எல்லா விடயம் நடக்க இருக்கு, சரிங்களா? ஸோ சாண்டி அவர்களுடைய பேரை போல மணி அவர்களுடைய பேர், ஜனனி அவர்களுடைய பேர், சிபி அவர்களுடைய பேர், கவின் அவர்களுடைய பேர் அடிபட்டு கொண்டிருக்கு. கவின் அவர்கள் மேபி ஜெயிலர் டூவா கூட இருக்கலாம் தலைவரோட ஒர்க் பண்றதுக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்படி மணி அவர்களுடைய பேர் தீவிரமா இப்ப கூலி படத்துல இருக்கலாம், இருப்பாரு, இருப்பாரா அப்படின்னு இருக்கக்குள்ள தலைவர் அவர்களுடைய ஒரு வீடியோ ஒன்று மணி மாஸ்டர் அவர்கள் போட்டாங்க. அது தலைவர் அவர்கள் அழகா அந்த ஒரு கஷ்டம், அந்த ஸ்டோரி, அந்த தலைவர் ஸ்டைலில் ஒரு ஸ்டோரி சொல்லியிருப்பாங்க. ஒருத்தங்க வந்து கஷ்டம்னு ஒரு சுவாமி கிட்ட போய்க்க அந்த சுவாமி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார் வாழ்க்கைன்னா என்ன அப்படின்னு, சரிங்களா? அது அழகான ஒரு ஸ்டோரி, முடிஞ்சா பாருங்க, மணி மாஸ்டர் அவர்கள் ஸ்டோரியில போட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து போட்டோன்னா பல பேர் வந்து ஓஹோ கன்ஃபார்ம் ஆயிட்டு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஷுவராக தெரியலை மக்களே, சரிங்களா? சாண்டி அவர்கள் ஷுவராக இருக்காங்க, மணியண்ணா அவர்கள் தலைவர் படத்தில் இருக்காங்களான்னு தெரியலை. இருந்தால் வருத்தனமாக இருக்கும், வெயிட் பண்ணுவோம், சரிங்களா?
வியாழக்கிழமையிலேருந்து தான் கேஷ் டீட்டெயில்ஸ் வந்து வெளிவரும். ஒன்றொன்னா நம்ம காத்திருப்போம். அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள் ஆஸ்திரேலியா பயணம், அந்த நிகழ்ச்சிக்கு வந்து எப்படி டிக்கெட் எடுக்கிறது, புக் பண்ணுறது அப்படின்ற தொடர்பான விவரத்தை அவருடைய ஸ்டோரி இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் போட்டிருக்காரு. பல பேர் கேட்டீங்க, நியூசிலாந்துல இருந்து இலங்கை தமிழர்கள் பல பேர். ஸோ பாருங்க, அதை கேட்டது போல பண்ணுங்க, சரிங்களா? ஓகே, இது மணியண்ணா அவர்கள் தொடர்பான விடயம். அடுத்தது ஜனனி அவர்கள் ஹைதராபாத்தில் அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்டாங்க. நேற்று வந்து அவங்க ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாங்க போல இருக்கு, ஒரு ஏர்போர்ட்ல இருந்த மாதிரி. ஸோ இன்று இன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைதராபாத்துக்கு வந்து கூலி படத்தோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், பொதுவாக வந்து நம்ம லோகேஷ் அண்ணாக்கு வந்து பதினொன்று பன்னெண்டு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து இருப்பாங்க. அந்த பன்னெண்டு பேரும் வந்து இன்று வந்து ஹைதராபாத்துக்கு போயிருக்காங்க. ஸோ அப்போ ஜனனி அவர்களும் இந்த விடயமாக போயிருக்காங்க. ஸோ ஜனனி அவர்கள் கூலி படத்தில் இருப்பது கன்ஃபார்மா அப்படின்னு பல பேர் கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஜனனி மேம் அவர்கள் ஹைதராபாத் போனாங்களா அப்படின்றது எனக்கு ஷுவராக தெரியலை, சரிங்களா? இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, அவங்க தமிழ் தாண்டி தெலுங்கு, மலையாளம், கன்னடா அப்படின்னு பிஸியாக இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய ஸ்டோரிஸ் வந்து ஒன்று இருக்கு, சரிங்களா? ஸோ நான் ஆரம்பத்தில் சொல்கிறதான், Bigg Boss தமிழுக்கு போன ஒரு போட்டியாளருக்கு பிக் பாஸுக்கு அப்புறம் அதுவும் அந்த ஷோ முடிய முதலே சினிமாவில் வாய்ப்பு கிடைச்சது, அது தளபதி படத்தில் கிடைச்சது அப்படின்னா ஜனனி அவர்கள் தான். அதுக்கப்புறமும் அந்த பேரும் அந்த மார்க்கெட்டும் குறையாம பல தமிழ் படங்கள் மொழி தாண்டி வேறு லாங்குவேஜ்லேருந்து கதைகள், விளம்பரங்கள் அப்படின்னு குவிந்து கொண்டு இருப்பது அப்படின்னா அது வெற்றி மகள் ஜனனி அவர்களுக்கு தான். மேபி வேறு அவங்க நடிக்கிற தெலுங்கு ப்ராஜெக்ட் படமாக இருக்கலாம், விளம்பரமாக இருக்கலாம், இல்லை நிறைய விடயங்கள் அவங்க மொபைல் ப்ரொமோஷனோ இல்லை ஏதாவது ப்ரொமோஷன் ஒர்க் காரணமாகவோ அவங்க ஹைதராபாத்தில் போயிருக்கலாம், சரிங்களா? பட் ஹைதராபாத் தான் போனாங்களான்னு எனக்கு தெரியலை. சப்போஸ் அவங்க ஹைதராபாத் போயிருந்தாங்கன்னா வேறு சில விடய விடயமாக போயிருக்கலாம். ஏன்னா இன்னும் கூலி படத்தோட கேஸ்ட்டுக்கு வந்து இன்னும் யாரும் கன்ஃபார்ம் ஆகலை. எனக்கு தெரிஞ்சு சாண்டி மாஸ்டர் அவர்கள், சத்யராஜ் சார் அவர்கள், இவங்களை தவிர்த்து நாகார்ஜுனா அவர்களோட பேரும் அடிப்படுது. அவரும் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. வியாழக்கிழமை வரைக்கும் நம்ம காத்திருப்போம், சரிங்களா? இது தலைவி ஜனனி மேம் அவர்கள் தொடர்பான அப்டேட். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அர்ச்சனா அவர்களுடைய ரசிகர்கள். அப்போ அவங்க வந்து சொன்னாங்க, சரிப்பா இப்போ நீ வந்து இப்போ அர்ச்சனா அவர்களை பற்றி நீ உண்மையாக சொல்கிற, அவங்க வந்து பிரதீப்புக்கு முதுகில் குத்திட்டாங்க, மக்களுக்கு அல்வாவை கொடுத்துட்டாங்க, பிக் பாஸுக்குள்ள பிரதீப்போட பேரை யூஸ் பண்ணிட்டாங்க, ஸோ அப்புறம் நிக்ஷனோட நிக்ஷனோட பாட்டை ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாள்ல, சரி அப்போ இதையும் சொல்லு. ரவீனா அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக சூப்பர் சிங்கர் ஃபினாலேக்கு போய்க்குள்ள விஷ்ணு அவர்கள் அப்புறம் நிக்ஷன் அவங்க கூட எல்லாம் பேசிக்கொண்டு சிரிச்சு கொண்டு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க, அதை பற்றி சொல்லு அப்படின்னு. ஆக்சுவலாக இவங்களுக்கு நான் என்னத்தை சொல்கிறேன் அப்படின்னு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியலை மக்களை, நான் தமிழில் தான் சொல்கிறேன். ஆக்சுவலாக என்னோட இது வந்து என்ன அப்படின்னா, மணி அவர்களும் சரி ரவீனா அவர்களும் சரி பிக் பாஸ்ல எப்படி இருந்தாங்களோ அப்படித்தான் வெளியே இருக்காங்க.
ரவீனா அவர்களுக்கும் நிக்ஷனுக்கும் இடையில எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆக்சுவலாக ரவீனா அவர்கள் எந்த டீமுமே இல்லை, சரிங்களா? அவங்க டீம் ஏலையும் இருந்தாங்க, டீம் பிலையும் வந்து இருந்தாங்க, சரிங்களா? அண்ட் ரவீனா அவர்களுக்கு பிரதீப்பால எந்த லாபமும் கிடைக்கல. ஐம்பது லட்சம் காசோ இல்லை வீடோ காரோ ரவீனாக்கு கிடைக்கல. பிரதீப்போட பேரை யூஸ் பண்ணி அவங்க டைட்டில் வின் பண்ணல. பிரதீப்புக்கு நடந்த இஷ்யூவை வச்சு மாயாவை அவங்க எதிர்க்கல, சரியா? அதே நேரத்தில் பிரதீப் அண்ணா அவர்கள் விடயத்தில் அவங்க ரெட் கார்டை தூக்குனாங்க, அந்த ஒரு சில விடயங்கள் சொன்னாங்க. ஆனால் திரும்ப வரைக்குள்ள பிரதீப் அவனோட ரேஞ்சே வேற, அவன் எங்கேயோ போயிட்டான் அப்படின்னாங்க. இப்படி பிரதீப்பை பற்றி ஒரு நல்ல விடயத்தை கூட நிக்ஷனோ மாயாவோ பூர்ணிமாவோ ஜோவியாவோ அவங்களுக்கு பேசக்கூட அவங்களுக்கு மனசு இல்லை. அதான் உண்மையான வன்மம்ன்றது. ரவீனா அவர்கள் விடயத்தில் அந்த வன்மம் இல்லை. அது மட்டும் இல்லை, வெளியில ஆஃப் the கேமரால வந்து நிறைய விடயங்கள் நடந்திருக்கு, சரிங்களா? அது வந்து எனக்கு Bigg Boss அப்டேட் தர்ற பல பேர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரவீனா அவர்களுடைய குடும்பம் வந்து பிரதீப் அண்ணா அவர்களோட பேசியிருக்கு. அதை நான் பிரதீப் கிட்ட பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பப்ளிசிட்டி தேட அந்த பொண்ணு விரும்பல. அதுக்கு பதிலாக தன்னுடைய திறமை மூலம் அவங்களோட வாழ்க்கையில மேலே போய் கொண்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இங்கே அர்ச்சனா அவர்கள் விடயத்தில் என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் வந்து ஃபுல்லாகவே நான் வந்து இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன், அவங்க வடிவாக பார்த்துட்டு வந்தாங்க. ஃபுல்லாக அவங்களுக்கு Bigg Boss டீமோட சப்போர்ட்டு, விஜய் டிவியோட சப்போர்ட்டு, இவ்வளத்துக்கு என்ன நம்ம அந்த ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு ஒன் மந்த்துக்கு முதல் சொல்லியிருப்பேன், ஃபீமேலை வின் பண்ண வைக்கிறதுக்கு நிறைய விடயங்கள் நடக்கும் அப்படின்னு. அதுவும் டிஃப்ரெண்டான முறையில், அதான் வைல்ட் கார்டு என்ட்ரி. ஸோ எல்லாமே பக்கா பிளான். அந்த பிளானுக்கு தடையாக இருந்தது பிரதீப். சொல்லப்போனால் இவங்களுடைய வெற்றிக்காகத்தான் பிரதீப்பை வெளியில் அனுப்புனாங்களா அப்படின்னு கூட நம்ம திங்க் பண்ணணும், சரிங்களா? பயங்கரமாக நடித்தாங்க. ஃபர்ஸ்ட்டு பிரதீப் இருக்கைக்குள்ள அம்பி அழுவாங்க, சென்டிமெண்ட் தர்றது மக்களிடம். அதுக்கப்புறம் Bigg Boss கிட்ட அடிக்கடி போகிறது. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாளைக்கு அஞ்சாறு தடவை கிட்ட Bigg Boss கிட்ட போய் பேசுவாங்க. என்னத்தை பேசுவாங்க தெரியல. மூச்சு திணறல் வரும், ஆனால் அதெல்லாம் ரெண்டாவது வீக்கில் வராது. அது எங்கே போச்சுன்னே தெரியல. எல்லா வீடியோவும் பத்திரமா வச்சுருக்கேன். ஸோ அடுத்தது வந்து பிரதீப்புக்கு ஐஸ் வைப்பாங்க, நல்லா ஐஸ் வைப்பாங்க. பிரதீப் வெளியில் போனதுக்கப்புறம் இந்த கேரக்டர் அப்படி இல்லாமல் போயிடும். எங்கே போச்சுன்னு தேடணும், அந்நியன் வரும். அப்புறம் ஷோ முடிகிறதுக்கு ஒரு பத்து பன்னெண்டு நாளுக்கு இருக்க கமல்ஹாசன் அவர்களுக்கு ஐஸ் வைக்கணும், மாயாக்கு ஐஸ் வைக்கணும். அதை அவங்க பண்ணாங்க. ரெமோவா மாறினாங்க. பூர்ணிமாவை மிஞ்சுற அளவுக்கு மாயாவை நேசித்தாங்க அர்ச்சனா. வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட உச்சக்கட்ட நடிப்பு, எல்லாருமே ஒரு கேரக்டர் பண்ணாங்க. மாயா பூர்ணிமா எல்லாருமே ஒரு கேரக்டர் பண்ணாங்களாம். அதனால தான் நம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இந்த ஷோ பார்த்தோமா அப்படின்னு அவங்களுக்கு எப்படி தான் சொல்ல மனசு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அப்படியே மாற்றி பேசினாங்க. அப்படியே அங்கே ஒரு மனுஷன் படம் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியல. பிரதீப் அண்ணா, நான் இது ஏப்ரல் மாதத்தில் நடந்த விடயத்தை சொல்கிறேன். இப்பயும் அவருக்கு படம் என்ன மாதிரின்னு எனக்கு அப்டேட் கிடைக்கல. அப்போ அந்த ஒரு வின்னரே ஐம்பது லட்சம் காசுக்கு சொந்தக்காரரு, ஒரு ஒரு காரு, ஒரு ஃப்ளாட்டு அப்படின்னு எங்கேயோ அவரோட வாழ்க்கை மாறி இருக்கணும். அந்த மனுஷனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. இந்த அம்மா வந்து இப்படி சொல்கிறாங்க ஒரு இன்டர்வியூவில், எல்லாருமே ஒரு கேரக்டர் பண்ணாங்க, அதனால நீங்கள் இந்த ஷோவை ஃபுல்லாக என்டர் என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க, என்ஜாய் பண்ணுமா, வன்மத்தை விட்டுருங்க. இப்படி சொன்னதுக்கு அப்புறம் நான் அர்ச்சனா சூப்பர், வா அர்ச்சனாவோட மனசை பார்த்தீங்களான்னு சொன்னால் என்னை விட கேவலமான ஒருத்தன் எவனுமே இருக்க முடியாது. சரியா? நான் ஆரம்பத்திலேருந்து இந்த சீசன் முதல் நாள்ல இருந்து கடைசி வரைக்கும் பிரதீப், மிஸ்டர் பிரதீப் அண்ணனி அவருக்கு தான் சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கேன், இவங்களுக்கு இல்லை. ஸோ இதை வந்து புரிஞ்சு கொள்ளுங்கடாப்பா, சரிங்களா? ரவீனா அவர்களால் பிரதீப்போட பேரை யூஸ் பண்ணி ரவீனாக்கு எந்த இதுவுமே கிடைக்கல, அதை யூஸ் பண்ணது அர்ச்சனா. ஆனால் வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த மனுஷனை பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை, ஈவன் அவருக்கு ஒரு நல்ல மாதிரி ஒன்று அவங்களோட சோஷியல் மீடியாவில் போடக்கூட இல்லை. அதுக்கு பதிலாக நிக்ஷனை, நிக்ஷன் வர்சஸ் அர்ச்சனா உள்ளுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் அந்த அம்மா இப்படி பண்ணுறாங்கன்னா எப்படி பெரிய ஒரு நடிப்பு. ம் ஸோ இதுதான் மேட்டர் மக்களை, இதை வந்து புரிஞ்சு கொள்ளணும். பட் அவங்களுக்கு புரிஞ்சாலும் புரியாத மாதிரி தான் இருப்பாங்க. இந்த கேள்வி கேட்டவங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஓகே மக்களை, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.